இது ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் போர்க்களத்துல ஜெயிக்கணுங்கிறதுக்காக முன்னாடியே செல்ஃப் சாக்ரிஃபை பண்ற அந்த ஒரு ரிச்சுவலும் இதை விட கொஞ்சம் மாறுபட்டு நடக்கும். அது எப்படி அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த டைப் கிட்டத்தட்ட நம்ம முன்னாடியே பார்த்த டைப் மாதிரி தான், ஆனா ஒரு சில சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அதாவது நவகண்டம் கொடுக்கக்கூடிய அவரோட கையில ஒரு முரசு கொடுத்துருவாங்களாம். சுத்தி இருக்கிறவங்களும் கைகள்ல முரசு வச்சு அதை வேகமா அடிச்சுட்டே இருப்பாங்களாம். அந்த முரசோட சத்தத்தை கேட்டு கேட்டு வெறியேறி போன அந்த நவகண்டம் கொடுக்கக்கூடிய ஆள் அவரோட முரசையும் ரொம்பவே வேகமா அடிக்க ஆரம்பிப்பாராம். அவருக்கு முன்னாடி கொஞ்ச தூரத்துல ஒரு மிகப்பெரிய வாளை ஏந்தின மாதிரி ரெண்டு பேர் நின்னுட்டு இருப்பாங்களாம். இவரு முரசை அடிச்சுக்கிட்டே வேகமா ஓடிக்கிட்டே ஒரு சில வார்த்தைகளை சொல்லுவாராம். அதுதான், இந்த போர்க்களத்துல எப்படியாவது எங்களோட ராஜாங்கத்துக்கு நீ வெற்றியை கொடுத்துரு அப்படின்னு இந்த விஷயத்த வேகமா சத்தமா தன்னோட வாயால சொல்லிக்கிட்டே முன்னாடி இருக்கிற அந்த வாளை நோக்கி ஓடுவாராம். தூரத்துல இருக்கிற அந்த வாளை இவரு நெருங்கும்.